அன்பார்ந்த தோழர்களே வாகன பதிவு யார் யார் எந்தெந்த மாவட்டங்களில் இருந்து எத்தனை வண்டிகள் என்கிற பதிவை செய்வதற்கு ஒரு கூகுள் ஃபார்மெட் ஏற்கனவே எல்லோருக்கும் வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பப்பட்டிருக்கிறது அதை அந்த வாட்ஸ்அப் குழுவுக்கு உடனடியாக நீங்கள் அனைவரும் அனுப்பி வைக்க வேண்டும் அப்போதுதான் வண்டியை பார்க்கிங் செய்வதற்கு உங்களுக்கு உரிய வழிகாட்டுதலை தர முடியும் நாம் இதற்கென்று நியமித்திருக்கிற பொறுப்பாளர்களோடு நீங்கள் தொடர்பு இருக்க வேண்டும் அவர்கள் காவல்துறையினரோடு தொடர்பு இருப்பார்கள் காவல்துறை மற்றும் நமது மேலிட பொறுப்பாளர்கள் ஆகியோரின் வழிகாட்டுதலின்படி நீங்கள் தொடரை நோக்கி வந்து சேர வேண்டும் திருச்சி ஜி கார்னர் பகுதியில் மேம்பாலம் பழுதடைந்திருப்பதால் அந்த வழியே வருவது சிரமம் என்ற தகவலை காவல்துறையினர் சொல்லியிருக்கிறார்கள் ஆகவே காவல்துறையினர் எத்தகைய வழிகாட்டுதலை தருகிறார்களோ அந்த அடிப்படையிலே தென் மாவட்டங்களில் இருந்து வருகிற தோழர்கள் சற்று முன்னதாகவே கிளம்பினால் மணப்பாறை குளித்தலை சமயபுரம் ஆகிய வழியாக சிறுகனூர் வந்து சேர முடியும் மணப்பாறையிலிருந்து குளித்தலை செல்லுகிற தூரம் சற்று சுற்றுப்பாதை தான் ஆனாலும் கூட அப்படியே வந்தால் போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் வந்து சேர முடியும் என்று காவல்துறையினர் சொல்லியிருக்கிறார்கள் அந்த பகுதியில் இருக்கிற சூழலுக்கு ஏற்ப நீங்கள் மாநாட்டுத் திடலை வந்து சேர வேண்டும் கிட்டே வருகிற போது ஒரு மேம்பாலம் இருக்கும் அந்த மேம்பாலத்தில் ஏறாமல் சர்வீஸ் ரோடு வழியாக பார்க்கிங் ஒன் என்ற பகுதியில் தென் மாவட்டங்களை சார்ந்த தோழர்கள் வண்டியை நிறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் அதுபோல வட மாவட்டங்களிலிருந்தும் மேற்கு மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய தோழர்கள் அனைவரும் பெரும்பாலும் உளுந்தூர்பேட்டை வழியாகத்தான் வர நேரும் உளுந்தூர்பேட்டை வழியாக வடக்கு பகுதியில் இருந்தும் மேற்கு பகுதியில் இருந்தும் வரக்கூடிய தோழர்கள் அந்த சிறுகுனூர் அருகே இருக்கிற காவல்துறையின் துறையினர் அல்லது நமது கட்சியை சார்ந்த தோழர்கள் எந்த பார்க்கிங் செல்ல வேண்டும் என்று வழிகாட்டுகிறார்களோ அந்த பார்க்கிங் பகுதிக்கு சென்று வண்டிகளை நிறுத்த வேண்டும் அந்த இடத்திலிருந்து நீங்கள் மாநாட்டுத் திடலுக்கு நடந்தே வர வேண்டும் சாலையை கடந்து வர வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது இடதுபுறத்திலே தெற்கே இருந்து வரக்கூடியவர்கள் இடதுபுறத்திலே இறங்கி நேரடியாக சாலையை குறுக்கே கடக்காமல் திடலுக்கு வந்துவிட முடியும் வடக்கிருந்தும் மேற்கு மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய தோழர்கள் இடதுபுறத்திலே வண்டியை விட்டு இறங்கி சாலையின் குறுக்கே நடந்து மாநாட்டுக்கு நீங்கள் சாலையை கடந்து வந்து சேர வேண்டும் எனவே பாதுகாப்பு மிக முக்கியம் போக்குவரத்துக்கு எந்த இடையூறும் இருக்கக்கூடாது சென்னை திருச்சி சாலையில் பொதுமக்கள் செல்லுகிற அந்த நெடுஞ்சாலையில் அரசு பேருந்துகள் தனியார் பேருந்துகள் மற்ற வண்டிகள் தொடர்ந்து கொண்டிருக்கிற மிக முக்கியமான ஒரு சாலை ஆகவே அதில் எந்தவிதமான இடையூறும் ஏற்படாத வகையிலே காவல்துறையினரோடு இணைந்து பாதுகாப்பாக நீங்கள் சாலையை கடந்து மாநாட்டுத் திடலுக்கு வர வேண்டும் என்பதை வேண்டுகோளாக வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன் அடுத்து முக்கியமான ஒரு அறிவிப்பு நமது க நமது மாநாட்டுக்கு வரக்கூடிய தோழமை கட்சி தலைவர்களை தொடர்பு கொண்டு அவர்களை வரவேற்று மாநாட்டு திடருக்கு அழைத்து வர வேண்டிய பொறுப்புகள் சில தோழர்களுக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது அது அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்படுகிறது யார் யார் மாநாட்டுக்கு திமுக தரப்பிலிருந்து வருகிறார்கள் காங்கிரஸ் தரப்பிலிருந்து வருகிறார்கள் தேசிய அளவில் வருகிற தலைவர்கள் மாநில அளவில் வருகிற தலைவர்கள் ஆகியோரை தொடர்பு உண்டு விமானம் மூலம் வந்தால் விமான நிலையத்தில் வரவேற்பது சாலை வழியே வந்தால் அவர்கள் எங்கே தங்க விரும்புகிறார்கள் எந்த நேரத்தில் வருகிறார்கள் என்பதெல்லாம் அறிந்து அவர்களை வரவேற்று அவர்களுக்கு தங்குவதற்கான விடுதிகளுக்கு அழைத்து சென்று அங்கிருந்து மறுபடியும் மாநாட்டு திடலுக்கு அழைத்து வர வேண்டும் அந்த மாநாட்டை முடித்து அவர்கள் வீடு திரும்புகிற வரையில் விமான நிலையத்திற்கு செல்வதாக இருந்தாலும் ரயில் நிலையத்திற்கு செல்வதாக இருந்தாலும் தங்கும் விடுதிக்கு செல்வதாக இருந்தாலும் அவர்களோடே இருந்து இந்த பணிகளை ஆற்ற வேண்டிய பொறுப்பு சில முன்னணி தலைவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்த தலைவர்கள் முதல்வர் உள்ளிட்ட தலைவர்களை வரவேற்க சட்டமன்ற உறுப்பினர்கள் எஸ் எஸ் பாலாஜி ஆலூர் ஷானவாஸ் பனையூர் பாபு ஆகிய மூவருக்கும் ஒப்படைக்கப்படுகிறது முதல்வர் மற்றும் அவரோடு வருகிற அமைச்சர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆகியோரை மாநாட்டுத் திடருக்கு அழைத்து வர வேண்டிய பொறுப்பு சட்டமன்ற உறுப்பினர்கள் எஸ் எஸ் பாலாஜி ஆலூர் ஷானவாஸ் பனையூர் பாபு காங்கிரஸ் தலைவர்களை வரவேற்க வேண்டிய பொறுப்பு அவர்களுக்குரிய தேவைகள் உள்ளிட்ட அனைத்தையும் அறிந்து அதற்கு ஏற்ப ஏற்பாடுகளை செய்ய வேண்டிய பொறுப்பு வன்னி அரசு தகடூர் தமிழ்ச்செல்வன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர்களை உள்ளூர் மாநில தலைவர்களை அல்லது தேசிய தலைவர்களை வரவேற்று அழைத்து வர வேண்டிய பொறுப்பு முதன்மைச் செயலாளர் ஏசி சி பாவரசு அமைப்பு செயலாளர் கி கோவேந்தன் ஆகியோரிடம் ஒப்படைக்கப்படுகிறது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர்களை அழைக்க வேண்டிய பொறுப்பு வரவேற்க வேண்டிய பொறுப்பு இளம் சேக்வேரா தமிழாதன் ஆகியோர் முன்னின்று செய்ய வேண்டும் அவர்களிடம் ஒப்படைக்கப்படுகிறது சிபிஐ எம்எல் தலைவர்களை அழைத்து வர வேண்டிய பொறுப்பு கூகா பாவடன் மா சங்கத்தமிழன் ஆகியோரிடம் ஒப்படைக்கப்படுகிறது திராவிடர் கழக தலைவர் ஐயா வீரமணி உள்ளிட்ட முன்னணி தலைவர்களை அழைத்து வர வேண்டிய பொறுப்பு இராக் கிட்டு அப்துல் நாசர் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தலைவர்களை இதர இஸ்லாமிய இயக்கங்களின் தலைவர்களை அழைத்து வர வேண்டிய பொறுப்பு அப்துல் ரஹ்மான் சோசு தமிழினியன் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் உள்ளிட்ட தலைவர்களை அழைத்து வர வேண்டிய பொறுப்பு மு கலைவேந்தன் வில்லவன் கோதை ஆகியோரிடம் ஒப்படைக்கப்படுகிறது மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர்களை அழைக்க வேண்டிய வரவேற்க வேண்டிய பொறுப்பு புதுவை பாவானன் ஜே முபாரக் ஆகியோரிடம் ஒப்படைக்கப்படுகிறது தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் உள்ளிட்ட முன்னணி தலைவர்களை அழைப்ப அழைக்க வேண்டிய பொறுப்பு வழக்குரைஞர் திருமார்பன் கவிஞர் இளமாறன் கொங்கு மக்கள் தேசிய கட்சியின் தலைவர்களை அழைக்க வேண்டிய பொறுப்பு வே கனியமுதன் இரா நாவரசன் ஆகியோரிடம் ஒப்படைக்கப்படுகிறது அதே வேளையில் ஆம் ஆத்மி கட்சியின் தலைவர் வசீகரன் அவர்களை அழைத்து வர வேண்டிய பொறுப்பு ஆ பாலசிங்கமனிடத்திலே ஒப்படைக்கப்படுகிறது இந்த தோழர்கள் தலைவர்களை அழைத்து வந்து மேடையில் அமர வைப்பது உள்ளிட்ட பணிகளை செவ்வனை செய்ய வேண்டும் அவர்களோடு உடனடியாக தொடர்பு கொண்டு அவர்களின் வருகையை உறுதி செய்ய வேண்டும் எந்த வாகனத்தில் வருகிறார்கள் என்பதையெல்லாம் அறிந்து அதற்கு ஏற்ப உரிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் ஒவ்வொரு தலைவருக்கும் நாம் திருச்சியிலும் பெரம்பலூரிலும் தங்குவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது தனலட்சுமி விடுதியிலேயும் அறைகள் போடப்பட்டிருக்கின்றன திருச்சியிலே சில விடுதிகளில் அறைகள் போடப்பட்டிருக்கின்றன தயாளன் அவர்கள் இதற்கான ஒருங்கிணைப்பை செய்து கொண்டிருக்கிறார் ஆகவே யார் யாருக்கு எங்கெங்கே எந்தெந்த அறைகள் என்பதை அவருடன் தொடர்பு கொண்டு இந்த தோழர்கள் தோழமை கட்சி உரிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் அடுத்து தலைமையிலிருந்து நீலம் மற்றும் சிவப்பு வண்ணத்தில் அடிக்கப்பட்ட அச்சிடப்பட்ட ஷர்ட் பல பிற மாவட்டங்களுக்கு போய் சேர்ந்திருக்கிறது சென்னைக்கு இன்று மாலை ஐந்து மணியிலிருந்து அல்லது ஏழு மணிக்குள்ளாக அம்பேத்கர் திடலுக்கு வந்து சேரும் சென்னை மாவட்ட செயலாளர்களும் திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர்களும் பிரதிநிதிகளை அனுப்பி அந்த துன் அந்த டிஷர்ட் பெற்றுக்கொள்ள வேண்டும் கட்டணம் இல்லாமல் தோழர்களுக்கு அதை வழங்க வேண்டும் நாளை அவர்கள் வருகிற போது கட்டாயம் அணிந்து வர வேண்டும் அடுத்து முக்கியமான அறிவிப்பு தோழர்கள் முடிந்த வகை வரையிலும் நீள சட்டை நீள புடவை அணிந்து வருவது மாநாட்டை மேலும் வண்ணமயமாக ஒளிர வைக்கும் மிளிற வைக்கும் ஆகவே முடிந்த வரையில் தோழர்கள் நீல வண்ண சட்டை அணிந்து வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் நான் ஏற்கனவே சொன்னதைப் போல இரண்டு மணிக்கு மாநாட்டுக்குடி ஏற்றுகிறேன் இரண்டரைக்குள்ளாக சுடர் மூன்று சுடர்களையும் பெற்றுக்கொள்கிறேன் அதிலிருந்து கலை நிகழ்ச்சி தொடங்கும் எனவே இரண்டு அல்லது இரண்டரைக்குள்ளாக மாநாட்டுத் திடலுக்கு அனைவரும் வந்து சேர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் இந்த மாநாட்டு செலவை ஈடு செய்வதற்கு மாவட்ட செயலாளர்களும் இதர பொறுப்பாளர்களும் நன்கொடை அளிக்க ஏற்கனவே உறுதியளித்திருக்கிறீர்கள் அதில் ஐம்பது அறுபது சதவீதம் பேர் தான் சொன்னபடி நிதியை வழங்கியிருக்கிறார்கள் சில பேர் கூடுதலாகவே விரல்விட்டு எண்ணக்கூடிய வகையில் ஆறு ஏழு பேர் பத்து லட்சம் என்ற அளவிலே நிதியை வழங்கியிருக்கிறார்கள் ஏராளமான பொருட்செலவிலே எல்லாம் முன்பணம் கொடுத்து வேலை நடந்து கொண்டிருக்கிறது எனவே அதை ஈடு செய்ய வேண்டுமானால் இன்றைக்கு கண்டிப்பாக அனைவரும் கியூஆர் கோடு மூலமாக நிதியை உடனடியாக செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் மேடையில் கட்சி தோழர்கள் எக்காரணத்தை முன்னிட்டும் ஏறுவதற்கு முயற்சிக்க கூடாது என்னோடு நெருக்கமாக இருக்கிற தோழர்களாக இருந்தாலும் சரி எப்போதும் எனக்கு உடனிருந்து பணியாற்றக்கூடிய யாராக இருந்தாலும் சரி தோழமை கட்சி தலைவர்களை தவிர வேறு யாரும் மேடையில் ஏறுவதற்கு முயற்சிக்கவே கூடாது அந்த நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை அடுத்து மணிவிழா நிறைவை ஒட்டி பொற்காசுகளை அளிப்பதற்கு தலைமை நிர்வாகிகள் முடிவு செய்திருக்கிற நிலையில் அதற்கென்று குறிப்பிட்ட சிலர் நன்கொடை அளிக்க உறுதியளித்திருக்கிறார்கள் அவர்களும் இன்றைக்குள்ளாக அந்த நிதியை அளித்தால் அந்த திட்டத்தையும் சிறப்பாக செய்துவிட முடியும் எனவே தோழர்களே மாநாடு வெற்றி பெற வேண்டும் மிகச்சிறப்பாக நடந்தேற வேண்டும் அனைத்து தரப்பாரும் வியந்து பாராட்ட வேண்டும் எனவே அதற்கேற்ப உங்களுடைய முழுமையான ஒத்துழைப்பு தேவை காலத்தே மாநாட்டுத் திடலுக்கு வருவதும் கட்டுப்பாடாக கடைசி வரையில் இருக்கைகளில் அமர்ந்திருப்பதும் மிக மிக இன்றியமையாத ஒன்று பாதுகாப்பாக வர வந்து பாதுகாப்பாக திரும்ப வேண்டும் இதுதான் மாநாட்டின் வெற்றிக்கான கூறுகள் மாநாட்டில் தலைவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்ன தீர்மானங்கள் நிறைவேற்றுகிறார்கள் என்பதெல்லாம் இரண்டாம் பட்சம்தான் உரிய நேரத்தில் மாநாட்டு திடலுக்கு வந்து சேருவதும் மாநாடு முடிகிற வரையில் அனைவரும் இருக்கைகளில் அமர்ந்து நிகழ்ச்சியை சிறப்பிப்பதும் பாதுகாப்பாக வந்து பாதுகாப்பாக திரும்புவதும் தான் மாநாட்டின் வெற்றிக்கான அடிப்படை கூறுகள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் வெல்லும் ஜனநாயகம் மாநாட்டுக்கான நாள் நெருங்கிவிட்டது இன்னும் சில சில மணி நேரங்களே உள்ளன நாளை நாம் திருச்சிராப்பள்ளியில் சந்திக்க இருக்கிறோம் மாநாடு வெற்றிகரமாக அமையும் சிறப்பாக நடந்தேறும் என்கிற பெரும் நம்பிக்கை உங்கள் களப்பணிகளில் இருந்து உருவாகியிருக்கிறது இரண்டு முறை தள்ளி வைக்கப்பெற்று மூன்றாவது முறையாக அறிவிக்கப்பட்ட இந்த நாளில் திட்டமிட்டவாறு நடைபெறவுள்ள இந்த மாநாட்டில் நமது தோழமை கட்சி தலைவர்கள் பங்கேற்று சிறப்புரை ஆற்றவுள்ளனர் இரவு ஒன்பது மணிக்கே இந்த மாநாட்டை நாம் நிறைவு செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கிறோம் ஆகவே இரண்டு மணிக்கே மாநாட்டை நாம் தொடங்க வேண்டியது தவிர்க்க முடியாத ஒரு நிலையாக உள்ளது இரண்டு மணிக்கு நான் மாநாட்டு முகப்பு அதாவது மாநாட்டு வாயிலின் முன்னால் கட்சி கொடியை ஏற்றுகிறேன் மாநாட்டு கொடியை ஏற்றுகிறேன் அதன் பின்னர் சென்னையிலிருந்தும் மதுரையிலிருந்தும் தஞ்சையிலிருந்தும் கொண்டு வரப்படுகிற சுடர்களை பெற்றுக்கொள்கிறேன் நமது கட்சி தலைமையகம் அம்பேத்கர் திடலில் இருந்து புறப்பட்டு இன்றைக்கு உளுந்தூர்பேட்டையை தாண்டி சென்று கொண்டிருக்கிறது சமத்துவச் சுடர் வழக்கறிஞர் பார்வேந்தன் தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தோழர்கள் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள் நாளை மணி அளவில் அவர்கள் மாநாட்டு திடலுக்கு வந்து சேருகின்றனர் இன்று மேலூர் அருகே உள்ள மேலவளவு முருகேசன் நினைவிடத்திலிருந்து களத்திலிருந்து சுதந்திர சுடர் தொடர் ஓட்டம் தொடங்கி மேலூர் வழியாக திருச்சியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது நாளை மணி அளவில் அவர்களும் மாநாட்டு திடலை அடைவார்கள் தஞ்சை கீழ்வெண்மணி போராளிகளின் நினைவிடத்தில் இன்று காலை சகோதரத்துவச் சுடர் தொடர் ஓட்டம் தொடங்கியிருக்கிறது மேலவளவில் இருந்து தொடங்கியிருக்கிற சுதந்திரச் சுடர் சங்கத்தமிழன் தலைமையிலான ஐம்பதுக்கும் மேற்பட்ட தோழர்கள் அந்த தொடர் ஓட்டத்தில் பங்கேற்கிறார்கள் கீழ்வெண்மணியிலிருந்து இன்றைக்கு காலை தொடங்கி இருக்கிற தொடர் ஓட்டம் சகோதரத்துவ சுடர் தொடர் ஓட்டம் வழக்குரைஞர் ரஜினிகாந்த் தலைமையிலே நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்கிற தொடர் ஓட்டமாக இன்று தஞ்சைக்கு வந்து சேருகிறது நாளை திருச்சிக்கு ஒரு மணி அளவிலே வந்து மாநாட்டு திடரை அடைய இருக்கிறார்கள் ஆகவே பனிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணிக்குள்ளாக இந்த சுடரேந்தி வருகிற தோழர்கள் மாநாட்டுத் திடலை வந்து சேருவார்கள் இரண்டு மணிக்கு நான் மாநாட்டுக் ஏற்றி வைத்து இரண்டு பத்து அல்லது இரண்டே கால் மணி அளவில் இந்த மூன்று சுடர்களையும் மேடையில் தோழரிடமிருந்து பெற்றுக்கொள்ள இருக்கிறேன் அதன் பின்னர் மூன்று மணியளவில் கலை நிகழ்ச்சியோடு மாநாடு தொடங்குகிறது நான்கு மணியளவில் தலைவர்கள் பேச இருக்கிறார்கள் கட்சியின் பொதுச்செயலாளர் செயலாளர் சிந்தனை செல்வன் வரவேற்புரை ஆற்றுகிறார் தொடர் ரவிக்குமார் அவர்கள் நோக்க ஆற்றுகிறார் அதனைத் தொடர்ந்து தோழமை கட்சி தலைவர்கள் ஐந்து பத்து நிமிடங்கள் என்கிற அளவிலே தங்களின் உரைகளை ஆற்ற இருக்கிறார்கள் எட்டு மணி அளவில் முதல்வர் பேச வேண்டும் ஆகவே அதற்கு முன்னதாகவே பிற தலைவர்கள் அனைவரும் பேச இருக்கிறார்கள் தோழர்களே இதை கவனத்திலே கொண்டு நீங்கள் அனைவரும் மாநாட்டு திடலுக்கு இரண்டு மணிக்கு முன்னதாகவே வந்து சேர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் உச்சி வேலைதான் வெயில் இருக்கும் ஆனாலும் நாம் அந்த மாநாட்டை வெற்றி பெறச் செய்ய வேண்டுமானால் அந்த நண்பகல் வேலையிலிருந்து மாநாட்டை தொடங்குவது தவிர்க்க முடியாதது பதினெட்டு தலைவர்கள் பேச இருக்கிறார்கள் மாலை ஐந்து மணிக்கு போகலாம் ஆறு மணிக்கு போகலாம் பத்து மணிக்கு மேல்தான் கட்சி தலைவர் பேசுவார் என்று எண்ணி நீங்கள் வழியிலே நேரத்தை விரயம் செய்துவிடக்கூடாது நான் ஏற்கனவே சொன்னதைப் போல வண்டிகளை தோழர்கள் எங்கேயும் வழியில் நிறுத்தக்கூடாது தேநீருக்காகவோ உணவுக்காகவோ குடிநீருக்காகவோ எங்கேயும் வண்டிகளை நிறுத்தக்கூடாது ஊரிலிருந்து புறப்பட்டால் நேரடியாக மாநாட்டு திடலுக்கு வந்து சேர வேண்டும் தொலைதூரத்தில் இருப்பவர்கள் எவ்வளவு முன்னதாக புறப்பட முடியுமோ அவ்வளவு முன்னதாக புறப்பட வேண்டும் நூறு கிலோமீட்டருக்கு உள்ளே இருப்பவர்கள் நாளை காலை எட்டு மணிக்கு முன்னதாகவே புறப்பட்டு விட வேண்டும் சென்னையிலிருந்து புறப்படுகிற தோழர்கள் எல்லாம் ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு தான் அங்கே போய் சேர முடியும் ஆகவே உங்கள் மாவட்டத்துக்கும் மா மாநாடு நடக்கிற இடத்திற்கும் எவ்வளவு தொலை தூரம் இருக்கிறது எவ்வளவு தூரம் இருக்கிறது என்பதை எல்லாம் கருத்தில் கொண்டு இரவு புறப்படுவதா நள்ளிரவுக்கு மேல் புறப்படுவதா அதிகாலையில் புறப்படுவதா அல்லது விடிந்த பிறகு ஏழு மணி எட்டு மணி அளவில் புறப்படுவதா என்பதை தூரத்தை வைத்து கணக்கிட்டு அதன் அடிப்படையில் நீங்கள் வந்து சேர வேண்டும் வண்டியிலேயே முடிந்த அளவுக்கு உணவை தயாரித்து கொண்டு வர வேண்டும் வண்டியிலேயே தேவையான குடிநீரையும் நீங்கள் எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று மீண்டும் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன் வாகனங்களை முறைப்படுத்துவதற்கு ஒழுங்குபடுத்துவதற்கு மண்டல வாரியாக பத்து பேர் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் அவர்கள் காவல்துறையினோடு ஒருங்கிணைந்து மாநாட்டுக்கு வந்து சேர்கிற வண்டிகளை எந்தெந்த பகுதிகளில் நிறுத்த வேண்டும் என்பதை முறைப்படுத்துவார்கள் கட்சி மாவட்டம் பிரிக்கப்பட்ட மாவட்டம் செங்கல்பட்டு வரையில் சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு இந்த மாவட்டங்களுக்கு நீளவாணத்து நிலவன் சூக்கா விடுதலைச் செழியன் ஆகியோர் பொறுப்பேற்கிறார்கள் இந்த நான்கு மாவட்டங்களிலிருந்தும் புறப்படுகிற வாகனங்களை எந்த வழியே மாநாட்டு திடரை நோக்கி வர வேண்டும் என்பது குறித்த வழிகாட்டுதலை தருவார்கள் காவல்துறையின் வழிகாட்டுதலையும் இயக்கத் தோழர்களுக்கு அறிவிப்பார்கள் மாநாட்டு திடலுக்கு வந்து சேருவது முதல் பிறகு வீட்டுக்கு போய் சேருகிற வரையில் இந்த நான்கு மாவட்டங்களை சார்ந்த தோழர்களோடு தொடர்பில் இருப்பவர்கள் இருக்க வேண்டியவர்கள் அண்ணன் நீளவாணத்தின் நிலவனவர்களும் தூக்கா விடுதலைச் செய்தியனவர்களும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அவர்களோடு நீங்கள் இந்த மாவட்டங்களைச் சார்ந்த தோழர்கள் எந்த தேவையாக இருந்தாலும் சந்தேகமாக இருந்தாலும் தொடர்பு உண்டு இத்தனை வண்டிகள் வந்து சேருகிறோம் இந்த வழியே வந்து கொண்டிருக்கிறோம் இந்த இடத்தில் என்ன பிரச்சனை இருக்கிறது அல்லது தேவை இருக்கிறது என்பதை அவர்களுக்கு நீங்கள் தெரிவித்தால் அவர்கள் காவல்துறைக்கு முறைப்படி தகவல் தெரிவித்து உரி தெரிவித்து உரிய உதவிகளை செய்வார்கள் வழிகாட்டுதல்களை தருவார்கள் ராணிப்பேட்டை வேலூர் திருப்பத்தூர் தருமபுரி திருவண்ணாமலை விழுப்புரம் கள்ளக்குறிச்சி கடலூர் பெரம்பலூர் அரியலூர் இவ்வளவு மாவட்டங்களுக்கும் இல்லை மன்னிக்கவும் ராணிப்பேட்டை வேலூர் திருப்பத்தூர் தருமபுரி திருவண்ணாமலை கிருஷ்ணகிரி கிருஷ்ணகிரி இருக்குது திருப்பத்தூர் தான் வேலூர் வேலூர் திருப்பத்தூர் கிருஷ்ணகிரி தருமபுரி திருவண்ணாமலை இந்த மாவட்டங்களை ஒருங்கிணைக்கக்கூடியவர்கள் தகடூர் தமிழ்ச்செல்வன் ரத்தின நற்குமரன் அதாவது ராணிப்பேட்டை மாவட்டம் வேலூர் மாவட்டம் ஒருங்கிணைந்த மாவட்டங்கள் திருப்பத்தூர் மாவட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம் அதில் ஓசூர் மாநகர் உட்பட தருமபுரி திருவண்ணாமலை இதற்கு பொறுப்பாளர்கள் தகடூர் தமிழ்ச்செல்வன் ரத்தின விழுப்புரம் கள்ளக்குறிச்சி கடலூர் பெரம்பலூர் அரியலூர் இந்த மாவட்டங்களுக்கான பொறுப்பாளர்கள் பொதிரி வளவன் கடலூர் பாவானன் இவர்கள் இருவரும் இந்த வாகனங்களை இந்த மாவட்டங்களில் இருந்து வருகிற வாகனங்களை பாதுகாப்பாக கொண்டு வந்து சேர்க்கவும் உரிய இடத்திலே பார்க்கிங் வண்டி நிறுத்தத்தில் வண்டிகளை நிறுத்துவதற்கான வழிகாட்டுதலையும் தருவார்கள் இந்த மாவட்டங்களை சார்ந்த பொறுப்பாளர்கள் பொதுநிவளவன் கடலூர் பாவானன் ஆகியோரை தொடர்பு கொள்ள வேண்டும் இது என்னுடைய முகநூல் பக்கத்தில் பதிவிடப்பட்டிருக்கிறது அவர்களுடைய தொலைபேசி உட்பட ஆகவே அவர்களை தொடர்பு கொள்ள வேண்டிய தேவை எழுந்தால் இந்த நான்கு மாவட்டங்களை சார்ந்த தோழர்கள் ஐந்து நான்கு மாவட்டங்கள் ஐந்து மாவட்டங்கள் விழுப்புரம் கள்ளக்குறிச்சி கடலூர் பெரம்பலூர் அரியலூர் ஆகிய ஐந்து மாவட்டங்களைச் சார்ந்த தோழர்கள் பொதுநிவளவன் அவர்களோடும் கடலூர் பா பாவாணன் அவர்களோடும் தொடர்பு கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் அடுத்து சேலம் நாமக்கல் ஈரோடு திருப்பூர் கோவை நீலமலை இந்த மாவட்டங்களுக்கு வே கனியமுதன் ஜேமு இமயவரம்பன் ஆகியோர் பொறுப்பெடுத்துக் கொள்கிறார்கள் சேலம் நாமக்கல் ஈரோடு திருப்பூர் நீலமலை கோவை ஆகிய ஆறு மாவட்டங்களை ஒருங்கிணைக்கும் பொறுப்பு கனியமுதன் இமயவரம்பன் ஆகியோருக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது அவர்களோடு நீங்கள் தேவை அடிப்படையிலே தொடர்பு கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் கரூர் திருச்சி மயிலாடுதுறை நாகப்பட்டினம் திருவாரூர் தஞ்சாவூர் புதுக்கோட்டை இந்த மாவட்டங்களை சார்ந்த தோழர்கள் தமது வண்டி வாகனங்களை பாதுகாப்பாக கொண்டு வந்து சேர்ப்பதற்கு தொடர்பு கொள்ள வேண்டியவர்கள் விவேகானந்தனும் இராக்கிட்டு அவர்களும் வழக்கறிஞர் விவேகானந்தன் இராக்கிட்டு ஆகியோருக்கு கரூர் திருச்சி மயிலாடுதுறை நாகப்பட்டினம் திருவாரூர் தஞ்சாவூர் புதுக்கோட்டை ஆகிய ஐந்து ஆறு மாவட்டங்கள் அவர்கள் ஒருங்கிணைக்கிறார்கள் அடுத்து திண்டுக்கல் தேனி திண்டுக்கல் தேனி சிவகங்கை மதுரை விருதுநகர் ஆகிய மாவட்டங்களை ஒருங்கிணைக்கக்கூடிய பொறுப்பு பே ஆற்றலரசு தாமாலின் திண்டுக்கல் தேனி சிவகங்கை மதுரை ஒரு ஐந்து மாவட்டங்கள் ஒருங்கிணைந்த மாவட்டங்கள் அடுத்து ராமநாதபுரம் தூத்துக்குடி தென்காசி நெல்லை கன்னியாகுமரி நாகர்கோவில் அதாவது கன்னியாகுமரி மாவட்டம் இந்த மாவட்டங்களுக்கு வாகனங்களை முறைப்படுத்தக்கூடிய பொறுப்பு சோசு தமிழ் தமிழினியன் முரசு தமிழப்பன் அடுத்து புதுச்சேரி பகுதிக்கு தேவப்பொழிலன் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் அதான் புது புதுவை மாநிலம் தேவபொழிலன் பொழிலன் அமுதவன் ஆகியோர் தொடர்பு கொள்ளுகிறார்கள் இந்த தொடர்களோடு நீங்கள் தொடர்பில் இருக்க வேண்டும்